Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஒன்று பார்க்கலாம். நம்மிடம் முப்பத்தி நாலு கேக் துண்டுகள் உள்ளன. நம்மக்கிட்ட இப்போ மொத்தமாக முப்பத்தி நாலு கேக் துண்டுகள் இருக்கு. ஒவ்வொரு பெட்டியிலும் ஐந்து கேக்குகள் மட்டுமே வைக்க இயலுமெனில், அதாவது ஒவ்வொரு பெட்டிலையும் ஐந்து கேக்குகள் மட்டும்தான் வைக்க முடியுமா எனில் கேக்குகளை வைக்க எத்தனை பெட்டிகள் தேவை மற்றும் எத்தனை கேக்குகள் மீதம் இருக்கும் என காண்க. அதாவது கேக்குகள் வைக்க மொத்தமா எத்தனை பெட்டிகள் தேவைப்படுது, அப்புறமாட்டு எத்தனை கேக்கு மீதி இருக்கும் அதை கேட்குறாங்க. சரிங்களா? ரொம்பவே ஈஸி தான். ஃபர்ஸ்ட் நான் முப்பத்தி நாலு அஞ்சால வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய ஈவு தான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினோட ஆன்சர். அடுத்த கிடைக்கக்கூடிய மீதி தான் செகண்ட் கொஸ்டினோட ஆன்சர். ஓகே, சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் யூக்ளிடின் வகுத்தல் விதி, அதை எழுதிக்கலாம். எழுதிக்கிறேன். A is equal to B into Q கூட்டல் R where zero less than equal to R less than B. இதுதான் நம்மளோட ஃபார்முலா. இப்போ ஏயோட மதிப்பு என்னன்னா தந்திருக்கக்கூடிய மதிப்புல பெரிய மதிப்பு எதுவோ அதுதான் ஏயோட மதிப்பு. பெருசு என்னது முப்பத்தி நாலு. அப்ப ஏக்கு பதில் முப்பத்தி நாலுன்னு எழுதிக்கலாம். சிறிய மதிப்பு ஐந்து, அப்ப பிக்கு பதில் ஐந்து. இனி கியூ என்ன ஆர் என்னன்னு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு பெரிய மதிப்பான முப்பத்தி நாலு உள்ள எழுதிருங்க, சிறிய மதிப்பான ஐந்தை வெளியே எழுதிருங்க. இப்ப முப்பத்தி நாலுல ஐந்து எத்தனை வாட்டி இருக்கு? ஆறு வாட்டி. ஆறு அஞ்சு முப்பது, கழிச்சா நாலு கிடைக்கும். இனி புள்ளி வச்சுக்கிட்டு ஜீரோ இறக்கலாம். ஆனா இந்த சம்ம பொறுத்த வரைக்கும் புள்ளி வைக்க கூடாது. சரிங்களா? இப்ப மேல என்னது இருக்கு? ஆறு, அதுதான் கியூவோட மதிப்பு. அப்ப இன்டு கியூ கூட்டல் கீழே என்னது இருக்கு? நாலு, அதாவது மீதி. அப்ப ஆறோட மதிப்பு நாலு. என்ன சொல்லி தந்திருக்கேன்? ஈவு தான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினோட ஆன்சர். அதாவது கேக்குகள் வைக்க எத்தனை பெட்டிகள் தேவை? இப்போ ஆறு பெட்டிகள். ஓகே, இனிமே மீதி வந்து செகண்ட் கொஸ்டினோட ஆன்சர். எத்தனை கேக்குகள் மீதி இருக்கும்? நாலு கேக்குகள். அப்ப எழுதிடலாம். எழுதியிருக்கேன் பாருங்க. கேக்குகள் வைக்க தேவைப்படும் பெட்டிகளின் எண்ணிக்கை ஆறு, அப்புறம் மீதம் இருக்கும் கேக்குகளின் எண்ணிக்கை நான்கு. சரிங்களா? ஈஸியா கண்டுபிடிச்சிட்டோம். இவ்வளவு தான் அந்த சம். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ரெண்டு பார்க்கலாம். பின்வரும் ஒவ்வொன்றிலும் ஏஐ பியால் வகுக்கும் போது கிடைக்கும் ஈவு மற்றும் மீதியை காண்க. இங்க வந்து ஏயோட மதிப்பும் பியோட மதிப்பும் கொடுத்துருப்பாங்க. கொடுத்துக்கிட்டு ஏயை பியால நம்ம வகுக்கணும். வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய ஈவு என்ன மீதி என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் ஏயோட மதிப்பு பியோட மதிப்பு கொடுத்துட்டாங்க. இனி யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம், அதை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் அதை எழுதிக்கலாம். எழுதியிருக்கேன் பாருங்க. யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம் என்னன்னா A is equal to B into Q கூட்டல் R where zero less than equal to R less than modulus of B. இதுதான் நம்மளோட ஃபார்முலா. இப்போ பிரதியிடலாம். ஏயோட மதிப்பு மைனஸ் பன்னிரெண்டு, பியோட மதிப்பு அஞ்சு. கியூ என்ன ஆர்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஏயை பியால வகுக்கணும். அதனால ஏயோட மதிப்பை உள்ள எழுதிக்கலாம். ஏயோட மதிப்பு மைனஸ் பன்னிரெண்டு, பியோட மதிப்பு என்னது ஐந்து, அதை வெளியே எழுதிருங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, நார்மலா பன்னிரெண்டுல அஞ்சு எத்தனை வாட்டி இருக்கும்? ரெண்டு வாட்டி. அதாவது ஐ ரெண்டு பத்து. இதுல மூணு வாட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா பன்னிரெண்டை விடைக்கும் பெரிய எண் கிடைக்கும். ஆனா இங்க உள்ள மைனஸ் இருக்கிறதுனால அடுத்த நம்பர் தான் பாத்துக்கணும். அதாவது ரெண்டு வாட்டி எடுத்துக்க கூடாது, மூணு வாட்டின்னு எடுத்துக்கணும். சரிங்களா? ஐ மூணு பதினஞ்சு. இந்த மாதிரி உள்ள மைனஸ் இருந்துன்னா ரெண்டு வாட்டி எடுத்துக்க கூடாது, அதுக்கு அடுத்த நம்பர் மூணு, மூணு வாட்டி எடுத்துக்கணும். ஓகே, எழுதலாம். ஐ மூணு பதினஞ்சு. இப்போ இங்க மைனஸ் இருக்கிறதுனால மேல மைனஸ் போட்டுருங்க. இப்போ கழிக்கலாம். பதினஞ்சுல இருந்து பன்னிரெண்டா கழிச்சா மூணு, பெரிய நம்பர் பதினஞ்சு, அதோட குறியீடு பிளஸ். பிளஸ்னா எந்த குறியீடுமே போடாண்டா. இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் புள்ளி வச்சு சால்வ் பண்ணக்கூடாது, அதனால இதோட நிறுத்திடுங்க. இப்போ மேல என்னது இருக்கு? மைனஸ் மூணு, அதுதான் கியூவோட மதிப்பு. கீழே இருக்கக்கூடிய மூணு தான் ஆரோட மதிப்பு, அதாவது மீதி. மேல இருக்கக்கூடியது ஈவு, கீழே இருக்கக்கூடியது மீதி. இப்ப பிரதியிடலாம். கியூவோட மதிப்பு என்னது? மைனஸ் மூணு கூட்டல் ஆரோட மதிப்பு பிளஸ் மூணு. இனி இதுல பிரதியிடலாம். Zero less than equal to R less than modulus of B. பியோட மதிப்பு என்னது? ஐந்து. அதாவது நம்மளுக்கு ஆரோட மதிப்பு என்ன கிடைக்குது? மூணு. மூணு எப்படி இருக்கு? ஜீரோ விடைக்கும் அதிகமா இருக்கு, அஞ்சை விடைக்கும் கம்மியா இருக்கு. அப்ப கரெக்டா தான் இருக்கு. ஓகேங்களா? இனி கொஸ்டின்ல ஈவு என்ன மீதி என்னன்னு கேட்டிருந்தாங்க. ஈவுனா கியூ, கியூவோட மதிப்பு என்னது? மைனஸ் மூணு. அடுத்த மீதி என்னன்னா ஆர், மீதினா ஆர், அதோட மதிப்பு மூணு. ஈஸியா கண்டுபிடிச்சிட்டோம். இனி செகண்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஃபார்முலா எழுதியிருக்கேன். இப்போ பிரதியிடலாம். ஏயோட மதிப்பு பதினேழு, பியோட மதிப்பு மைனஸ் மூணு. இப்போ ஏஏ பியால வகுக்கணும். அப்போ ஏயோட மதிப்பை உள்ள எழுதுங்க, பியோட மதிப்பு மைனஸ் மூணு, இதை வெளியே எழுதிருங்க. போன சம்மில் உள்ள மைனஸ் இருந்து அப்போ என்ன பண்ணோம்னா அடுத்த நம்பர் எடுத்திருப்போம். இங்கே வெளியே மைனஸ் இருக்கிறதுனால நார்மலாக எப்படி சால்வ் பண்ணுவீங்களோ அப்படி சால்வ் பண்ணுங்க. பதினேழுல மூணு எத்தனை வாட்டி இருக்கு? அஞ்சு வாட்டி. ஐ மூணு பதினஞ்சு. கழிக்கலாம். பதினேழுல இருந்து பதினஞ்சை கழிச்சா ரெண்டுன்னு கிடைக்கும். இனி மறக்காம இங்க மைனஸ் இருக்கிறதுனால இங்க மைனஸ் போட்டுருங்க. ஓகேங்களா? இப்ப மேல இருக்கக்கூடியது கியூவோட மதிப்பு, கீழே இருக்கக்கூடியது ஆரோட மதிப்பு. எழுதிக்கலாம். கியூவோட மதிப்பு மைனஸ் அஞ்சு கூட்டல் ஆரோட மதிப்பு பிளஸ் ரெண்டு. இதுல பிரதியிடலாம். Zero less than equal to R less than modulus of B. பியோட மதிப்பு என்னது? மைனஸ் மூணு. இப்ப பாருங்க, ஆரோட மதிப்பு ரெண்டு கிடைச்சிருக்கு. ரெண்டு ஜீரோ விடைக்கும் பெரிய எண். அது மட்டும் இல்லாம இங்க மைனஸ் மூணு இருக்கு, அதுவும் மாடுலஸுக்குள்ள இருக்குது. இந்த மாதிரி மாடுலஸ் இருந்துன்னா இதை வெளியே எடுக்கும்போது மைனஸ் மதிப்பு பிளஸ் ஆயிடும். அப்ப என்னது? பிளஸ் மூணு. அப்ப ஆரோட மதிப்பு பிளஸ் மூணை விடைக்கும் கம்மியா இருக்கு, குறைவா இருக்கு. சரிங்களா? அப்போ இந்த கண்டிஷனுக்கு கரெக்டா தான் இருக்கு. இனி ஈவு எழுதிக்கலாம். ஈவுனா கியூவோட மதிப்பு என்னது? மைனஸ் அஞ்சு. அப்புறம் மீதி, மீதினா ஆரோட மதிப்பு, ஆரோட மதிப்பு என்னது? பிளஸ் ரெண்டு. இதுதான் இதோட ஆன்சர். ஓகே, இனிமேல் தேர்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். இங்க ஏயோட மதிப்பு பியோட மதிப்பு கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஃபார்முலா எழுதியிருக்கேன். இப்போ மதிப்பை பிரதியிடலாம். ஏயோட மதிப்பு மைனஸ் பத்தொன்பது எழுதிக்கலாம். பியோட மதிப்பு மைனஸ் நாலு. இப்போ ஏயோட மதிப்பை உள்ள எழுதுங்க, மைனஸ் பத்தொன்பது. பியோட மதிப்பு என்னது? மைனஸ் நாலு. அதை வெளியே எழுதிருங்க. இப்போ உள்ள மைனஸ் இருக்கு, அப்ப அடுத்த நம்பர் தான் எடுத்துக்கணும். நார்மலா பத்தொன்பதுல நாலு எத்தனை வாட்டி இருக்கு? நாலு வாட்டி. நன்னாலு பதினாறு. இங்க அடுத்த நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபது கிடைக்கும். பத்தொன்பதை விடைக்கும் இருபது அதிகம். சரிங்களா? இது நார்மலா நம்ம சால்வ் பண்றது. ஆனா உள்ள மைனஸ் இருக்கு, அப்ப அடுத்த நம்பர் தான் எடுத்துக்கணும். அதாவது நாலு எடுத்துக்க கூடாது, நாலுக்கு அடுத்த நம்பர் அஞ்சு. அதாவது நாலு அஞ்சு இருபது, இப்படிதான் எடுத்துக்கணும். சரிங்களா? எழுதிக்கலாம் நாலு அஞ்சு இருபது.
இப்போ இங்க மைனஸ் இருந்தா மைனஸ் போடுவோம், வெளியே மைனஸ் இருந்தாலும் மைனஸ் போடுவோம். இங்க வந்து ரெண்டு இடத்துல மைனஸ், அப்போ மைனஸ் இன்டூ மைனஸ் பிளஸ் ஆயிடும். பெருக்கும்போது ரெண்டு மைனஸ்னா பிளஸ் ஆயிடும். பிளஸ்னா எந்த குறியீடுமே போடாண்டாம். புரியுதுல? இப்ப கழிக்கலாம். இருபதுல இருந்து பத்தொன்பது கழிச்சா ஒன்னு, பெரிய நம்பர் இருபது, அதோட குறியீடு பிளஸ். பிளஸ்னா எந்த குறியீடுமே போடாண்டா. இப்ப மேலே இருக்கக்கூடியது கியூவோட மதிப்பு, கீழே இருக்கக்கூடியது ஆரோட மதிப்பு. எழுதிக்கலாம். கியூவோட மதிப்பு பிளஸ் ஐந்து கூட்டல் ஆரோட மதிப்பு பிளஸ் ஒன்னு. இப்போ zero less than equal to R less than modulus of B. பியோட மதிப்பு மைனஸ் நாலு. மாடுலஸ் அப்படின்னாலே பிளஸ் நாலுன்னு தான் எடுத்துக்கணும். ஆரோட மதிப்பு ஒன்று கிடைக்குது. ஒன்று வந்து ஜீரோவை விடைக்கும் அதிகம், அதுக்கு பிறகு பிளஸ் நாலு விடைக்கும் கம்மியா இருக்குது. அப்போ கரெக்ட் தான். இனி ஈவு எழுதிக்கலாம். ஈவுனா கியூவோட மதிப்பு எனது பிளஸ் அஞ்சு கமா. இனி மீதி, மீதினா ஆரோட மதிப்பு, ஆரோட மதிப்பு என்னது பிளஸ் ஒன்று. இவ்வளோ தான் இந்த சம். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி மூணு பார்க்கலாம். ஒற்றை முழுக்களின் வர்க்கமானது நாலு கியூ கூட்டல் ஒன்று என்ற வடிவில் அமையும் என காட்டுக. அதாவது ஏதாவது ஒரு லெட்டரை ஒற்றை முழு அப்படின்னு நம்ம எடுக்கணும். அதை வர்க்கப்படுத்தும் போது நம்மளோட ஆன்சர் நாலு கியூ கூட்டல் ஒன்று அப்படின்னு கிடைக்கணுமா? சரிங்களா? இதை தான் நம்ம இங்கே நிரூபிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எக்ஸை வந்து நான் ஒற்றை முழுவா எடுக்க போறேன். எழுதியிருக்கேன் பாருங்க. எக்ஸ் என்பது ஓர் ஒற்றை முழுக்கள் என்க. இனி ஒற்றை எண்களோட வடிவம் எப்படி இருக்கும்னா எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு கே கூட்டல் ஒன்று இந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது கே உடைய பிளேஸ்ல எந்த மதிப்பை பிரதியிட்டாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் ஒற்றைப்படை எண்ணாக தான் இருக்கும். சரிங்களா? இப்போ வேணா பாருங்க, பிரதியிடலாம். முதல் ரெண்டு இருக்கு, கேக்கு பதில் ஒன்றுன்னு பிரதியிடையேன். அடுத்த கூட்டல் ஒன்று. ஓகே, ரெண்டே ஒன்னே பெருக்குன்னா ரெண்டு, ரெண்டு கூட ஒன்றை கூட்டினா மூணு. இனி கேக்கு பதில் ரெண்டுன்னு பிரதியிடலாம், கூட்டல் ஒன்று. இங்கே ஒன்று இருக்கா, நல்லா எழுதிக்கிட்டேன். ரெண்டே ரெண்டே பெருக்குன்னா நாலு, நாலுக கூட ஒன்றை கூட்டினா அஞ்சு. பார்த்தீங்களா? உங்களோட ஆன்சர் ஒற்றை எண்ணாக தான் இருக்கும். அதாவது ஒற்றைப்படை எண்ணாக தான் இருக்கும். இதுதான் ஒற்றை எண்களோட வடிவம். இனி கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்க? அதை வர்க்கப்படுத்தணும். ஒற்றை முழுக்களின் வர்க்கமானது, அதை வர்க்கப்படுத்தும் போது நம்மளோட ஆன்சர் இது கிடைக்குமா? ஓகே, வர்க்கப்படுத்தணும்னா அதோட அடுக்குல ரெண்டுன்னு எழுதிக்கணும். எக்ஸ் அதோட அடுக்குல ரெண்டு. இனி இங்கேயும் அதே மாதிரி ரெண்டு கே கூட்டல் ஒன்று ஹோல் ஸ்கொயர். சரிங்களா? இப்போ இது எப்படி இருக்கு? ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர், அதாவது நடுவுல கூட்டல் அடுக்குல ரெண்டு. அப்போ இந்த முற்றொருமை இதோட விரிவாக்கம் ஏ ஸ்கொயர் கூட்டல் ரெண்டு ஏபி கூட்டல் பி ஸ்கொயர். இப்போ நம்ம இப்படி மாற்றணும். அதுக்கு ஏயோட மதிப்பு தேவை. ஏ கூட பிளேஸ்ல அங்கே என்னது இருக்கு? ரெண்டு கே. ஏக்கு பதில் ரெண்டு கேன்னு எழுதிக்கலாம். அதோட அடுக்குல ரெண்டு. இனி கூட்டல் ஃபார்முலால ரெண்டு, ஏயோட மதிப்பு ரெண்டு கே, பி பி ரோட பிளேஸ்ல அங்கே என்னது இருக்கு? ஒன்று. அப்போ பிக்கு பதில் ஒன்றுன்னு எழுதிக்கலாம். கூட்டல் பிக்கு பதில் ஒன்று, அதோட அடுக்குல ரெண்டு. சால்வ் பண்ணலாம். அடுக்குல ரெண்டு இருக்கு. அப்போ ரெண்டு ஸ்கொயரோட மதிப்பு என்னது? நாலு. இனி கே ஸ்கொயர்னா கே ஸ்கொயர் தான். கூட்டல் ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குனா நாலு, நாலுக்கு கூட ஒன்றை பெருக்குனா நாலு தான். ஃபர்ஸ்ட் எண்களை நான் பெருக்கியிருக்கேன், பாக்கி கே இருக்கு. கூட்டல் ஒன்று ஸ்கொயரோட மதிப்பு ஒன்று. இப்போ பாருங்க, இங்கே நாலு கே இருக்கு, இங்கே நாலு கே இருக்கு. அப்போ பொதுவாக நாலு கேயை நான் வெளியே எடுக்க போறேன். இங்கே இருந்து நாலு வெளியே எடுத்துட்டேன். கே ரெண்டு வாட்டி இருக்கு, அடுக்குல ரெண்டுனா கே ரெண்டு வாட்டி இருக்கு. ஒரு கே வெளியே எடுத்துட்டா பாக்கி ஒரு கே இருக்கும். கூட்டல் இங்கே இருக்கிறதே நாலு கே, அதை வெளியே எடுத்துட்டோம். அப்போ பாக்கி என்னது இருக்கும்? ஒன்று இருக்கும். அதாவது ஒன்னையும் நாலு கேயும் பெருக்குனா நாலு கே தான். அப்போ நாலு கே வெளியே எடுத்தா பாக்கி ஒன்று இருக்கும். அடுத்த அந்த கூட்டல் ஒன்று. இனி என்ன பண்ண போறேன்னா நாலு அப்படியே எழுதிக்கிறேன். கே இன்டு கே கூட்டல் ஒன்று, கே இன்டு கே கூட்டல் ஒன்று. இதை எப்படி எழுத போறேன்னா கியூன்னு எழுத போறேன். அப்ப இதுக்கு பதில் கியூன்னு எழுதிக்கலாம். அடுத்த கூட்டல் ஒன்று. பாருங்க, இதை தான் கொஸ்டின்ல நிரூபிக்க கொடுத்திருந்தாங்க, அதே மாதிரி நிரூபிச்சிட்டோம். சரிங்களா? அப்ப ஃபைனலா எப்படி எழுதிக்கணும்னா இந்த மாதிரி எழுதிருங்க. தேர்ஃபோர் ஒற்றை முழுக்களின் வர்க்கமானது நாலு கியூ கூட்டல் ஒன்று என்ற வடிவில் அமையும் என நிரூபிக்கப்பட்டது. ஓகேங்களா? இவ்வளவுதான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியரா புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.